திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூலர் திருமந்திரத்தில் இரண்டாம் தந்திரம், இதில் அகத்தியம் அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டு பாடல்கள் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டாம் தந்திரத்தில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் இறைவனுடைய திருவிளையாடலை சொல்லக்கூடிய கதையாக இருக்கும். ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் தத்துவங்களை விளக்கக்கூடியதாக இருக்குது. தத்துவம் அப்படின்னா தத்து ப்ளஸ் துவம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். தத்து அப்படின்னா உள்ளது அப்படின்னும், துவம் அப்படின்னா அதனுடைய தன்மை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உள்ளதன் தன்மை, உண்மை தன்மை அப்படின்னு சொல்லி இதனுடைய பொருள் பார்க்கலாம். இந்த முதல் தலைப்பு அகத்தியம் என்ற தலைப்பில் இருக்குது. பாடல்: நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடு நின்றது எம் பெருமான் என்ன ஈசன் நடுவில் அங்கி அகத்திய நீ போய் முடுகிய வையத்து முன்னி என்றானே. அதுதான் பாடல். அதாவது நடுவில் உலகம் சரியுது அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இறைவன்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ இறைவன் அகத்தியரை கூப்பிட்டு அந்த இதை சமன் பண்ண சொல்கிறாரு அப்படிங்கிறதான் இது கருத்து. இது எப்போ நடந்துச்சுன்னா, இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமணம் அங்கே நடக்குது. அங்கே வடதிசையில் கைலாயத்தில். அப்போ முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், இந்த தேவர்கள் எல்லாரும் அந்த கைலையில் போய் சேர்ந்துடுறாங்க. அதனால் அது பாரம் தாங்காமல் அந்த வடக்கு திசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்துருது. அப்போ இந்த உலகத்துக்கு ஆபத்து வந்துருன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் முனிவர்கள் எல்லாரும் போய் சாமிக்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் அகத்தியரை பார்த்து, நீ சென்று அங்கே உயர்ந்து நிற்கும் அந்த தென்பகுதிக்கு போய் அந்த நிலத்தை சமப்படுத்து அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அகத்திய முனிவர் தென்பகுதியான பொதிகை மலைக்கு வந்து அந்த இடத்த சமன்படுத்தினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த 30 முக்கோடி தேவர்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முனிவர்கள், கின்னரர்கள் எல்லாரும் போய் சேர்ந்துருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஈடு கொடுக்கக்கூடியவர் அகத்தியர். ஒரு ஆள் தான், அவங்க எல்லாருக்குமே சமம். அதாவது சிவபெருமானுக்கும் அகத்தியருக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு ஆற்றல் நிறைஞ்சவர் அகத்தியர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதனுடைய உள்கருத்து என்ன அப்படின்னா, உடலும் உயிரும் சேர்ந்து பிறந்தபோது அது வளர வளர சிறிது சிறிதாக அதுக்கு ஆசை, கோபம், காமம் இப்படிலாம் பல குணங்கள் வந்து சேருது. இந்த உடலோடு இருக்கக்கூடிய உயிர் சரிசம இல்லாமல் கெட ஆரம்பிச்சது. அப்போ உயிர் தனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட போய் சரணாகுது, என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி. அந்த உடம்புல இருக்க உயிர் தங்குவதற்கும் நம்ம சாப்பிட்ற உணவு செரிக்கிறதுக்கும் அக்னி நமக்கு தேவையாக இருக்குது. அந்த அக்னியை பெருமான் நம்ம உடம்புல வச்சுருக்கார். அந்த அக்னியை வச்சே அதை அழியாமல் காக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த அக்னி அழியாமல் இருக்க ஒளியை வைத்து அந்த அக்னியை வளர்த்து கொண்டே இருக்கிறார் சாமி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உடம்பு எப்பவும் அழியாமல் இருக்கணும்னா அந்த ஒளியை அந்த குண்டலியில் இருக்கிற அக்னியை மேலே ஏற்றி தலை உச்சிக்கு இந்த சகசிரஸ்தாமத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவ செஞ்சால் உடம்பு அழியாமல் வச்சுருக்கலாம் அப்படிங்கிற கருத்தும் இருக்குது. ஒளி, அந்த உடம்புல இருக்க ஒளி அப்படி என்னன்னு கேட்டால், மனிதனோட மூளை, அதை முன்பகுதி பின்பகுதின்னு சொல்லி சொல்லுவாங்க. முன்பகுதியில் இருக்கிறது நாளமில்லா சுரப்பி, அதுக்கு பேர் பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படின்னும், பின்பகுதியில் உள்ள அந்த நாளமில்லா சுரப்பிக்கு பினியல் கிளாண்ட் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. அந்த தெளிவான விளக்கங்கள் எல்லாமே மூளையினுடைய பின்பகுதியில் பதிவாகுது. அது முதிர்ச்சி, அந்த கருத்துக்கள்லாம் முதிர்ச்சி ஆகும்போது மூளையில் ஒரு வகையான அதிர்வு ஏற்படுமா. முன்மூளை அதிர்வு பின்னோக்கி சென்று பின் மூளையில் இருந்த அதிர்வு முன்மூளைக்கு செல்லும். இவை ரெண்டும் கிராஸ் ஆகும்போது ஒன்றோட ஒன்று உரசும் போது ஒளி உண்டாகுமா. இந்த அதிர்வு அலையில் அலைவு, அந்த அதிர்வு தலை முழுவதும் பரவி இந்த கவிழ்ந்து இருக்கும் சகஸ்ர தளத்தை நிமிர்த்தும் அப்படின்னு சொல்லி இந்த ஒளி, நம்ம மூளையில் இருக்கிற ஒளி, அதை பற்றி இந்த பாடலில் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அதாவது இறைவனை வெளிப்புறமாக கதையை மூலமாக சொன்னால் கூட நம்ம உடம்ப இப்படி மூலாதாரத்துலேருந்து மூச்சு காற்றை மேலே கொண்டு போய் சகஸ்ர தாளத்தில் வச்சு இறை வழிபாடு நம்ம பண்ணலாம், அப்போ அமிர்தம் பொழியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். உடம்பை சமநிலைப்படுத்தி வச்சுருந்தா உயிர் நீண்ட நாள் இருக்கும் அப்படிங்கிற கருத்தும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இறை வழிபாடு, அந்த வழிபாடை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுறதை பற்றியும் இதில் சொல்கிறாங்க. முயற்சி பண்ணுவோம். திருச்சிற்றம்பலம்.